N R I segments Indian mutual Funds-ல investment பண்ணுறீங்க அப்படின்னா Double Taxation Avoidance Agreement நீங்கள் இருக்கக்கூடிய கண்ட்ரிக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான டேக்ஸ் பெனிஃபிட்ஸை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கான டேக்ஸ் எதுவுமே பே பண்ண வேண்டாம். நீங்கள் இருக்க கண்ட்ரியில் இருக்க அக்ரிமெண்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் nri பர்சனாக இருக்கிற மாதிரி இருக்கும். டேக்ஸ் ரெசிடென்சி சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதே போல் உங்களுடைய டென் எஃப் சப்மிஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் அந்த ஃபண்ட் ஹவுஸ் ஒரு ஏஎம்சிக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டேக்ஸ் பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த டிடிஎஸ் அவாய்ட் பண்ணுறது நான் சொன்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு மட்டும்தான். இதே ஸ்டாக்ஸ், ரியல் எஸ்டேட் இதிலேருந்து வந்திருக்க உங்களுடைய கேபிட்டல் டேக்ஸ் கெயினுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணி தான் ஆகணும். இது நான் சொன்னது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரிலேட்டடான பெனிஃபிட்ஸ். நான் இப்போ சொன்ன டிடிஏ அக்ரிமெண்ட் டேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச nri செக்மெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க அந்த பெனிஃபிட்ஸ் என்ஜாய் பண்ணட்டும். அது ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக இதை பற்றியான டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் அதை வந்து பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Anitha Mohan Investment Solutions.